உள்ளறக்க நம்ம muthupettai fun YouTube சேனலுக்குள்ள இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்குதுல்ல, அதையும் அமுத்துக்கம்மா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கம்மா கமாண்ட் ஆஃப் the டேவை பார்க்கலாம். ஒரு பிள்ளை எடுப்பெடுத்த கமெண்ட் ஒன்று அனுப்பிக்குதும்மா. இப்படி அதிசயமாக டெய்லி வீடியோ போடுறதால எங்கள் ஊரில் அடமழை பேஞ்சு அது பேயிறதுக்காகவாவது வீடியோ போடுங்க, எங்கள் ஊர் தண்ணீர் ப்ராப்ளம் தீரட்டும் அப்படின்னு போட்டு கீழே வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட் பல்லாடு பள்ளப்பட்டின்னு போட்டிருக்குது. ஆமாம், அங்கேருந்து இந்த கமெண்ட் வந்திருக்குது. அவ வீட்டு நம்ம போடுற வீடியோலாம் ஊரில் மழை பெஞ்சு தண்ணீர் பஞ்சமாவது தீரட்டும். ஆமாம், எங்கம்மா ஜெயின்சாவா ஆளையே காணுமே. காலையிலேருந்து போய் பார்த்துட்டு வந்தாலும் தேவையில்ல, ஃபோன் அடித்தாலுமே எடுத்து தொலைய மாட்டேங்கிறா. நித்திர நித்திர கொள்றாளா என்னன்னு தெரியலையே.
என்ன ஏரியாவே அமைதியா இருக்குது? நல்ல பிள்ளை மாதிரி உட்காந்துக்கிறாங்க மாமி, என்னன்னு தெரியலையே. என்ன மாமி என்னாச்சு, என்ன அப்படி உட்காந்துக்கிறீங்களா?
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, உனக்கு தான் என்ன மூணு ஆயிடுச்சு. எங்கடியும் உங்க போயிட்டாங்களா? ஆள் பழக்கத்தை காணுமே.
இல்ல இல்ல, என்ன கிளம்ப இனிமே தான் கிளம்புவாங்க மாமி. ஆமா,
ஏன் வந்த ஆளே ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு போக வேண்டியதானே? ஏன் அதுக்கெல்லாம் வந்தவோட கிளம்புறாங்க?
அவங்களுக்குலாம் இந்த ஊர் கிளைமேட்லாம் பிடிக்காது மாமி. என்ன வெயில் அடிக்குதுங்கிறாங்க. அவெல்லாம் அங்கே போய் குளு குளுன்னு இருந்தா தான் அவங்களுக்குலாம் சரியா வரும். ஆமா, அதுக்கு மேலே எங்க மாமியார் அதுக்கெல்லாம் நிற்க முடியாது. மனுஷி அது
ஏன் அதான் ஏசிலாம் இதே போட்டுக்கிட்டு ஈக்க வேண்டியானே?
ஏசிலாம் அவங்களாம் சளி பிடிச்சிக்கிற மாமி. அவங்களாம் இயற்கையாக கொடைக்கானல்ல இந்த வா நீ ஏசிக்குள்ள போட்டு அடக்கே இல்லைம்மா. நாங்கள் போவோம் அப்புறம் ரெண்டு நாளையில, நானும் என் மாப்பிள்ளையெல்லாம். ஆமா, ஜெயிச்சா என்ன கூட்டிட்டு போகணும் பார்த்தா ஆளை காணுமே எங்க.
அவளை தாண்டி நானும் தேடிக்கிட்டு இருக்கிறேன், ஆளை காண ஃபோனு போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறேன். எங்கே தொலைஞ்சானு தெரியலையே.
என்ன ரசிதா ரத்தா, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம், பார்த்துக்கிறோங்க பிள்ளைய. ஆமா,
இப்போ என்ன ரசிதாராத்தா கிளம்ப போகிற நேரத்தில் தெரியாதுன்னு இந்தியர்வல எப்படி பேரெல்லாம் விளங்குது சொன்னாலும் வச்சு குடும்பி.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவதான் சும்மா விளையாட்டு காட்டுங்க வந்தா அவங்கள்ட்டெல்லாம் தெரியாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்ல சொன்னேன். ஆமா, அப்படி ஐக்கிய என்ன மனுஷர் போயிட்டு வர்றோம் நாங்கள். நீங்களும் எல்லாரும் கொடைக்கானலுக்கு வாங்க, ஒரு வேனை பிடிச்சிக்கிட்டு.
கொடைக்கானல் ஆஹா குழுகுல இங்கேயே கொடைக்கானல் தான் இருக்குது. கொடைக்கானல் எப்படிங்கன்னு தெரியலையே. ஐசா போயிட வேண்டியதான், வேணா பிடிச்சிக்கிட்டு. எங்கம்மா நம்ம அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டு போவா ஏழுது விட்ட போட்டுட்டு போவா ஏழலை. கூப்பிட்றியே ஆசைப்பட்டு எப்படியாச்சும் வர ட்ரை பண்ணிடுறோம், வந்துடுறோம். ஆமாம், கொடைக்கானல்லாம் சும்மாவா?
ஆமா ஆமா, நம்ம பங்களா இருக்கு. நம்ம வந்து எத்தனை நாள் வேணாலும் உங்க வீடு மாதிரி தங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவ்வளோ ஒரு அமைதியா இருக்கும்.
சும்மா இது வாப்பா, உள்ள ரெண்டு நாளாலே ஒரு வாரத்துக்கு வந்துருவாங்க. எத்தனை நாள்லாம் சொல்லாதீங்க, உள்ள வேலை வெட்டி இல்லாம இருக்கிற ஆளுவா. இப்ப வந்து பட்டறையை போட்டுருங்க.
எங்க அவ்வளோ காணும் ஜெயின் சாமச்சிய எங்க போனாங்கன்னு தெரியலையே. அவ்வளோ பார்த்து சொல்லிட்டு போலான்னு தான் பார்க்குறோம். சரி, வந்தாங்கன்னா சொல்லிடுங்க.
ஆ நான் சொல்லிடுறேன் ஜெயின்சாவலாம். ஜெயின்சாவும் சொல்ல வேண்டியதில் வந்துருவா. அந்த மாதிரி ஆள் தான், முன்னேரம் பேக் பண்ணி வச்சுட்டு தான் போய்ப்பா எங்கேயும். அல்லவா கொடைக்கானலுக்குள்ள எல்லாரையும் கூப்பிடுறாங்க. நம்மளும் வாசலுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருவோம். இல்லாட்டி ஒன்னே கூப்பிடலன்னு விட்டுட்டு போயிடுவாளுவோம். இந்த வர்றேன். ஏன் அதுக்கடவே கிளம்பிட்டிய? ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு அவளை பார்த்துட்டு போகலாம்ல. அவளும் இங்க ஏங்கி போய் கிடக்குறான்.
ஆமா ஜலகா, நமக்கு இங்கெல்லாம் இருக்க முடியாது. எங்க இருந்தாலும் நம்ம வீடு தான், நம்ம வாசம் தான். ஆமா,
அங்க போய் ரிஜிஸ்டர் வேலையெல்லாம் பார்க்கணும்லம்மா. நீங்கள் உள்ள எல்லாரும் வாங்க கொடைக்கானலுக்கு.
ஆஹா, இவ்வளவு அருமையா கூப்பிட்டு நாங்க வராம இப்பமா? ஆமா, நீங்க கூப்பிட்டதுக்காண்டியாலும் என்ன வேலை வெட்டி கடந்தாலும் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துடுறோம்மா, வந்து பாத்துக்கிருவோம்.
போட்டுட்டு தான் போவியல, பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் இங்கெல்லாம் என்னட்டு போவையாலும். நீ இரு, நாங்கள் ஒன்றா போய் என்னன்னு பார்த்துக்கிட்டு வர்றோம்.
அசுக்கு பிசுக்கு வருவிய வருவிய பிள்ளைகளுக்குள்ள ரெண்டு நாளைக்கு லீவை போட்டுக்கிட்டு போவோம். போய் ஒரு அஞ்சு நாளைக்கு இருந்துட்டு வருவோம். உச்சி குடிமை விட தான் நிற்குது. அப்புறம் என்ன?
ஜலகா இழுக்க ஆரம்பிச்சுட்டா, இழுவ கூடவா இருக்கு. போய் வந்தாலும் வந்ததா அவங்க கூட. நீங்க போங்கம்மா, காரு இதுக்குள்ள வர மாட்டேங்குது, சேத்துக்குள்ள மாட்டேங்குது, அங்கிட்டு போய் ஏறிக்கிறீங்க.
சரி சரி வா போலாம்.
பாய் பாய்.
பாய்.
எங்க போற நேரத்துக்கு டம்மி பீஸ் ஆளை காணோம். நேரமா இருக்காது, சத்தம் கேட்டா ஒடியாந்துக்குவேன் குடு குடுன்னு.
அதானம்மா என்னன்னு எனக்கும் தெரியல. போய் என்ன பார்த்துட்டு வருவோம் மாதிரி உச்சி குடும்பி. என்ன எல்லாம் ஒத்துமை சந்தோஷமா இருக்கிறவா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுல இருக்கக்கூடாதே. அடி இந்த குட்டி முஸ்தபாவே வந்துட்டானம்மா. என்னடா குட்டி முஸ்தபா பள்ளிக்கூடம் போகல? பள்ளிக்கூடம் போகலாமா? உங்களுக்கு சரி தெரியாதா? ஜெயின்சா ஆஸ்பத்திரியில சேர்த்திக்குது. ஏன்டா ஜெயின்சாக்கு என்னடா முடிச்சா? அதான் ஆளை காணமாடா. எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திக்கிறிய? மீனாட்சி மிஷன்ல சேர்த்திக்குது. அட மீனாட்சி மிஷன் எங்க வெளியூர்ல சேர்த்திக்கிறீ? என்னடா ஒரு சுருவமும் தெரியல. இல்ல இல்ல மீனாட்சி மிஷன்லயே சேர்க்க முடியும் அப்படின்னு கேட்க வந்தேன். ஜாயிர் ஹுசைன் ஆஸ்பத்திரி.
மாமி இங்கதான் ஜாயிர் ஆஸ்பத்திரியில சேர்த்துக்கிறாங்களா மாமி? என்ன பண்ணுனுச்சு?
இப்போ ஆஸ்பத்திரிக்கு நானே போக போறேன். என்ன பண்ணிடுச்சுன்னு தெரியல. காலையில போனா கள்ளிக்கிட்டு பாவம் ஜெயிச்சா என்ன பண்றாளா ஜெயிச்சா கழிச்சா ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்லலையே. நெசமா தானடா ஏழை இந்த ஆஸ்பத்திரிக்கு போகணும் இப்போ எல்லாரும். எல்லாத்துலையும் விளையாடுறதுக்கு நான் என்ன உச்சி குடும்பி தாத்தாவா? உண்மையை தான் சொல்றேன். போய் பாருங்க சீக்கிரம். ஜெயின்சா கடைசியா உங்களோட பேரை தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஜெயின்சா இருக்கா இல்லையா தெரியல. ஊட்ட பூட்டிட்டு சொல்லாக வரசண்டு இந்த ஆட்டோக்கு ஃபோன் அடிமா. பச்சை பார்த்துட்டு வந்துவோம். என்னன்னு தெரியலையம்மா. ஜெயின்சாக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
அல்லாவே இப்பதான் சோத்தை அடுப்புல வச்சு அமர்த்தி போட்டுட்டு வந்துடுறேன். மதியானத்துக்கு சோறுண்டா அங்கிட்டு வாங்கிடுவோம் மாமி.
என்ன இலை உண்டாலும் இங்கே நம்ம வீட்டு ஓலையா அமர்த்தி பண்ணு இவளுக்கு. அமர்த்தி போட்டுட்டு வா. ஜெயின்சா கொண்டுங்கிறப்ப அப்புறம் எப்படி சோறு இறங்குமா நமக்கு? சோறே உங்க வேணாம் அன்னைக்கு.
சோறே உங்க வேணாமா? இது என்னம்மா இது?
வாங்க மாமி, என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஜெயின்சாக்கு ஆஸ்பத்திரியில் இருக்குதுங்கிறான், ரொம்ப சீரியஸுங்கிறான் பாவம்.
அடுத்த வாசல்ல கீழே எப்படி மாமா சொல்லாம இப்போ போவாங்க ஆஸ்பத்திரிக்கு? என்னன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானம்மா. அதான் அர்ஜென்ட்டாக இன்னைக்கு பிள்ளைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கம்மா. உச்சி குடும்பி யார்கிட்டயா விசாரிடி எங்க வச்சுக்கிறாங்க ஜெயின்சா வேண்டும். என்னம்மா ஆஸ்பத்திரி முரட்டாவலமாக்குது?
உச்சி குடும்பி நர்ஸ் வர்றாப்புல தெரியுது, எங்கேன்னு கேளுடி.
எங்கம்மா நான் கேட்குறேன். இந்தாம்மா தங்கச்சி, இந்த ஜெயின்சாண்டி யாரும் சேர்ந்துக்கிறாங்களாம்மா? மாமா நவருங்கம்மா, அர்ஜென்ட்மா, எமர்ஜென்சி, நவருங்க நவருங்க. என்னடி மெதுவாக தான் நடந்துக்கிட்டு நம்ம கேட்டவனே இவ்வளோ ஓடுறா எமர்ஜென்சி. ஜெயின்சாக்கு மித்தவ தான் ஏழலையோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையம்மா. அல்லா ஜெயின்சாக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
என்ன மாமி சொல்றீ? இவ்வளோ பண்றதையில பார்த்தா பயமா இருக்கேம்மா.
மாமி டாக்டர் வர்றாரு மாமி.
என்னடி இவரா டாக்டர்? நைட்ல மீன் பிடிக்க போற மாதிரிலாம் இருக்கிறாரு, நெத்தியில டார்ச் லைட்டை மாட்டிக்கிட்டு.
ஆ டாக்டர்லாமா வந்துட்டாங்க. ஆ டாக்டர் இது ஜெயின்சாக்கு தேவலையாம்மா, நல்லா வைக்கிறாளா பார்க்கலாமா?
ஓ நோ நோ நோ, இப்போதைக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜாக தான் இருக்குது. நம்ம பார்த்துட்டு சொல்லலாம். ப்ரே பண்ணிக்கோங்க.
நான் சீக்கிரம் போங்க, எமர்ஜென்சி சவுண்ட் கேக்குது, டக்குன்னு போங்க போய் பாருங்க.
இவன் டாக்டரா அவ டாக்டரான்னு தெரியல, எமர்ஜென்சினா இவன்ல ஓடி போய் பார்க்கணும், அவள் இல்லாம பார்த்து சொல்றான். அவ அவ வாமா மின்னல்ங்கிற மாதிரி இங்கே எங்கேயும் ஓடிக்கிட்டே அவளைக்கிறா. என்ன வைக்கிற ஆஸ்பத்திரி?
மாமி அங்க பாருங்க மாமி, நடமாடும் சவறு ஒண்ணு வந்துகிட்டு இருக்குது. இப்படி அழுவாக.
அடி இது யாருடி சின்ன பிள்ளைகளுக்கு ஆம்பளை போட்டாப்புல, ஏமா அப்படி அழுகுறாரு என்னன்னு கேட்போமா?
ஜெயின்சா
மாமி ஜெயின்சா ஜெயின்சான்னு அழுகுறாரு மாமி. ஒருவேளை ஜெயின்சாக்கு தூரத்துல சொந்தமாக்குமோ? நாங்க என்னன்னு விசாரிப்போம். ரொம்ப அழமா அழுகுறாரு.
இந்தாங்க சின்ன பையன் ஆம்பளை.
மாமி விளையாடாது, பேரை சொல்லி கூப்பிடுங்க.
எனக்கு நான் இப்போதான் முத முதல்ல இவரே பார்க்குறேன், நான் எங்கடி போவேன் இவர் பேருக்கு? இது இந்தாங்க தம்பி இப்படி கூப்பிட்டோம் மடி.
சொல்லுங்க, இது இந்த ரத்தம் கேட்டிருந்தாங்களே, ரத்தம் கொடுக்க வந்திருக்கிறீங்களா?
நானே சத்து இல்லாம இவன் நம்மளை படுக்கப்பட்ட தேர்தல் படிக்க. அது இல்லாம ரத்தமாக கொடுக்க வரல, எங்களுக்கே கம்மியாக தான் இருக்குது. இது ஜெயின்சா ஜெயின்சான் அலுவலியல, நீங்கள் ஜெயின்சாக்கு யாரு தூர சொந்தமோ?
அப்படித்தான் போயிரும் பழக்கி. ஜெயின்சா என் பொண்டாட்டி.
நல்லவன், நான் கூட ஜெயின்சாவை நல்லவன்னு நினைச்சேன். ஜெயின்சாக்கு எத்தனை மாப்பிள்ள?
செருப்படி வாங்க வச்சுக்கிடுமே, நாவ அடக்கடி. என்னன்னு தெரியாம பேசாம இரு, என்னன்னு கேட்பா. இவன் தான் குடிக்காரன் அதை குடிச்சிட்டு வளர்றானா என்னன்னு தெரியல. இந்தாம்மா தம்பி தூக்க கலக்கத்தை வைக்கிறார் பழக்கி. இப்போ அழுவாம சொல்லுங்கம்மா, ஜெயின்சா உங்களுக்கு யாரு?
எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது, நான் தாங்க ஜெயின்சாட புருஷன்.
மாமி தொண்டையெல்லாம் கட்டி போச்சு மாமி அவருக்கு அழுவி அழுவி. வாங்க ஜெயின்சாவை பார்க்கலாமா?
ஜெயின்சாக்கு குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு புள்ள பிறந்துருச்சு. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியலையே.
ஜெயின்சாக்கு குழந்தையா குழந்தையா குழந்தையா?
குழந்தை பிறந்துருச்சா? குழந்தை பிறந்துருச்சா?
என்னடி சொல்றீங்க? அதனால தான் ஜெயின்சா யார்ட்டையும் சொல்லாம ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாலோ? இந்தாங்க சார், உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அவங்க மயக்கத்தில் இருக்காங்க, ஒரு அரை மணி நேரத்தில் போய் பார்க்கலாம் எல்லாரும்.
ஆம்பளை பிள்ளை பிறந்துக்குது எனக்கு ஆனந்த கண்ணீர். ஜு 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 அப்பாவா பாக்குறீங்களா? Zoo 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 zoo.
மாமி இந்த குடும்பைய பார்க்க வாங்கிருந்து வந்திய?
மாமி ஜெயின்சா மட்டுமே வைக்க மாமி புள்ள.
சும்மா இருங்களடி கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு.
இந்தாங்க என் பிள்ளைய பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
சரி நாங்கெல்லாம் பார்க்கலாமா, கொண்டுகிட்டு போவோம் நீனும் உன் பிள்ளையாங்கிட்டு. என்னடி இது?
என்னம்மா எனக்கே எட்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு, இப்பதான் வந்து நின்றுக்கிட்டு பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்ன ஜனங்க நீங்க எல்லாம்? அதெல்லாம் சரி, நீங்க ஜெயின்சாக்கு யாரு? உங்களாம் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. உங்களெல்லாம் பார்த்தா குழந்தை கடத்துற ஆளு மாதிரி தெரியுது.
நாங்க இது ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? நீ ஃப்ரெண்டு ஓகே, இந்த அம்மாக்கெல்லாம் என்ன ஃப்ரெண்டு என் பொண்டாட்டி?
மாமி இவன் வேற ஏதோ ஜெயின்சாவை சொல்றான் போலக்கு. மாமி உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு கும்பகோணம்.
கும்பகோணத்துல ஆஸ்பத்திரி இல்லாமல் அந்த ஊருக்கு வந்திய?
உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை? என் பொண்டாட்டி ஊரு இந்த ஊரு, அதனாலதான் இங்க பிரசவம் பார்க்குறோம். போலீஸை கூப்பிடு.
மாமி போலீஸ கூப்பிடுங்களா மாமி? நம்ம வந்த ஜெயின்சா இது இல்ல மாமி, வேற ஜெயின்சா புள்ளைக்கு மாமி. வந்துருங்க, ஓடிடுவோம்.
கடைசியாக ஒரு கேள்வி, உங்க முன்னாடி வயசு எத்தனை?
முப்பது.
முப்பதா? ரைட்டோடே. குழந்தை அழகா உழைக்க உங்களை மாதிரியே மொட்டை பாசா. ஆ நல்லா வளர்த்து எடுத்துருங்க, டாக்டர் ஆக்கிருங்க. வரவா? அதெல்லாம் சொல்லிது. அப்பனாக்கா நம்ம ஜெயின்ஸா எங்கம்மா?
ஆ போஸ்ட்மார்ட்டம் பண்ண தூக்கிட்டு போயிருப்பாங்க. வாங்க அடுத்த வீடு என்னன்னு பார்ப்போம். எங்க எடுத்த வந்தாலும். அக்டோபர் முப்பத்தி ஒன்று திருமண நாள் கொண்டாடுற முகமது நலீம், மச்சி பேரு முனீரா சித்திகா, அவங்களுக்கு கல்யாண நாள் வாழ்த்து சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க என்னுடைய நானான்னு சொல்லியிருந்தீங்க. உங்க நானாக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லியாச்சுமா. அக்டோபர் முப்பத்தி ஒன்று திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ரினாஸ் உங்களுக்கு பர்த்டே விஷஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா, இன்ஷால்லா துவா செய்கிறோம்.
அசீம் அக்ஸா நேம் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. அசீம் அக்ஸா நல்லா இருக்கிறீங்களாமா?
ரினாஸ் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டேம்மா, இன்ஷால்லா துவா செய்கிறோம். ஆனால் டேட் என்னன்றது போடலை. இன்ஷால்லா உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புகாரி சாஜிதா ரிஹாஃப் ரினாஸ் ஹாப்பி பர்த்டே சொல்ல சொல்றீங்க. ஹாப்பி பர்த்டேம்மா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்ஷால்லா துவா செய்கிறோம்.
பதினொன்றாம் தேதி எனக்கு வெட்டிங் டே. ஷஹா மதீனா விஷ் பண்ணுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க, துவா செய்ய சொல்லியிருந்தீங்க. இன்ஷால்லா துவா செய்கிறோம்மா, உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
மெஹரா நேம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது உச்சி குடுமி தான் சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க. சொல்லிட்டம்மா, உச்சி குடுமி மெஹரா நல்லா இருக்கிறீங்களா?
ஷேகா தௌஃபிக் நேம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஷேகா தௌஃபிக் நல்லா இருக்கீங்களாம்மா?
என்னுடைய பையனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. முகஃபில் முகஃபில் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்ஷால்லா துவா செய்கிறோம்.
குட்டிஸ் நேம் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. ஹம்சா அமர், அபிஹா, அப்புறம் அயான் நேம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க வீடியோவில். இன்ஷால்லா சொல்லியாச்சுமா. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களாம்மா? சரிம்மா, எல்லாரும் பேரும் சொல்ல எங்களுக்கு கமெண்ட்ல இருந்த பேரெல்லாம் சொல்லியாச்சு. இன்ஷால்லா யார் பேராவது விட்டு போயிருந்தா அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள், சொல்லிடுவோம், கோச்சுக்கிறாதியா. Thank thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய நிறையா கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள்.